This time we are proving definitely, okay? கேட்கறதுக்கு என்னவோ நல்லா தான் இருக்குது, ஆனால் செயலில் இருக்க மாட்டேங்குது ரெண்டு பேருக்கும். ஏண்டி சத்யா, எங்கள் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா? ப்ளீஸ் சத்யா, ட்ரஸ்ட் மீ. நீ இப்படி சொல்கிறப்ப தாண்டி உன்னை சுத்தமாக நம்ப முடியாது. ஒரு நிமிஷம். ஹலோ, நீ போலாமாடா?
Sathya, we are going மா.
ம், ஓகே போங்க.
ஹலோ.
நீங்களா? ஆ, சொல்லுங்கள்.
மேடம், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கேன்டீனில் இருக்கேன்.
ஓ, ஓகே ஓகே. சத்யா, உன்கிட்ட ஒரு குட் நியூஸ் ஒரு பேட் நியூஸ் சொல்லணுமா?
பேட் நியூஸா?
ஏ லூசு, குட் நியூஸ்னு சொன்னேனே, அது காதில் விழலையோ?
விழுந்தது, ஆனால் பேட் நியூஸ் நினச்சா தான் கொஞ்சம் கவலையாக இருக்குது.
அப்போ நான் ஃபஸ்ட்டு குட் நியூஸை சொல்லிட்டுமா? இனிமே நான் சென்னையில் இல்லை, நானும் உங்கள் ஊருக்கு வந்துடுவேன்.
ஏ, என்ன சொல்கிறீங்க? நிஜமாவா? ஐ, ஜாலி ஜாலி.
ஓ, மேடம்க்கு அவ்வளோ ஜாலியா?
பின்ன இல்லையா? இனிமேல் டெய்லி பார்க்கலாம்ல.
ம், மனசுக்குள்ள இவ்வளோ லவ் வச்சுட்டு எதையும் எக்ஸ்பிரஸ் பண்ணுறது கிடையாது.
அது அப்படிதான்.
நாங்கள் ஏன் அங்கே வரோம்னா, இங்கே ஃப்ளட்டு வந்துருச்சு இல்லையா? ஸோ இனிமேல் இங்கே ஸ்டே பண்ணுறது சேஃப் இல்லை அப்படின்ற மாதிரி அப்பா ஃபீல் பண்ணுறாங்க. நிறைய ரீசன் இருக்குது, பட் அதில் இதுவும் ஒன்று. ஸோ எப்போ இருந்தாலும் ஒரு 6 மந்த்துக்கு அப்புறம் வரப்போகிறது தான். அதனால இப்பயே ஒரு இதாக கிளம்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்பா.
ஓஹோ, ஓகே ஓகே. எப்போ இருந்தாலும் நீங்கள் இங்கே வரப்போகிறது நல்ல விஷயம் தானே?
நல்ல விஷயம்தான், பட் இருந்தாலும் அங்கே வந்துட்டா இன்னும் எதுவுமே நாங்கள் பிளான் பண்ணல. நாங்கள் 6 மந்த்துக்கு அப்புறம் அப்படின்றனால ஓனாக வந்து வீடு கட்டிட்டு வரலாம் அப்படின்னு இருந்தோம். பட் இப்போ உடனே போகணும் அப்படிங்கும்போது ரெண்டல் ஹவுஸில் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். So back to back work இருக்கும், ரொம்ப பிஸியாக இருக்கணும். ஸோ நினச்சி பார்க்கும்போதே எனக்கு அப்படியே பயமாக இருக்குது.
அதெல்லாம் நினச்சி எதுவும் வரி பண்ணிக்காதீங்க. கோ வித் ஃப்ளோன்னு நீங்கள் பாட்டுக்கு ஃப்ரீயாக விடுங்க. என்ன நடக்கணுமோ அது நடக்கட்டும். நீங்கள் ஒன்று பிளான் பண்ணீங்க, பட் ஆனால் பிஃபோராக வர மாதிரி இருக்குல்ல. ஸோ எல்லாம் நன்மைக்கே நினச்சிக்கோங்க.
உண்மைதாம்மா, எது எப்படி இருந்தாலும் எல்லாம் சீக்கிரம் நடந்தாலும் அங்கே வரதுல ரொம்ப ஹாப்பி தான். நான் சிந்துவா டெய்லி பார்க்கலாம்ல?
என்னது, சிந்துவா?
<laughs> நினச்சேன், மேடம்க்கு கோவம் வரணும்னு தானே சொன்னது.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரிலாம் விளாடாதீங்க, செம்ம கோவம் வருது எனக்கு.
ஏய் சாரி செல்லக்குட்டி, சும்மா தான் நான் சொன்னேன். உன்னை காண்டி ஏற்றுறதுக்காக. என் சத்யா என் சத்யா தான்.
ராகுல், நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்க, கலாய்ங்க, பட் ஆனால் இந்த மாதிரிலாம் நேம்லாம் மாற்றி சொல்லாதீங்க. ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குல்ல.
சரிடா தங்கம், இனிமே சொல்ல மாட்டேன். சாரி, ஓகேயா? நான் தெரியாமல் பண்ணாதான் தப்பு, நான் தெரிஞ்சே தான் பண்ணினேன். சாரி கேட்டுக்கிறேன். இனிமேல் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். Sorry sorry sorry.
ம், ஓகே.
அந்த முகத்தை கொஞ்சம் சிரிச்ச மாதிரி வைக்கலாமே.
ம்.
இன்னும் சிரிக்கல போல தெரியுதே.
ம், சிரிச்சிட்டேன். ஓகே ராகுல், அப்புறமே நான் பேசுகிறேன் வீட்டுக்கு போயிட்டு. பாய், டைம் ஆகுது.
ம், ஓகேம்மா, பாய், லவ் you.
ம் ம் வேற?
நீயும் சொல்லு.
நான்லாம் சொல்ல மாட்டேன்ப்பா, எனக்கா தோணாதான் சொல்லுவேன்.
Okay madam, bye.
ம், பாய்.
எனக்கு இந்த எக்ஸாமை நினைச்சாலே கடுப்பா இருக்குடி, பயமாவும் இருக்கு. நீ வேற, எனக்கு அதுக்கு மேல ரொம்ப பயமா இருக்கு. ஒரே அழுக அழுகையா வருது. எப்படியாவது இந்த செம்ல கிளியர் பண்ணிடணும்டி எல்லாத்தையுமே. இவளுங்க வேற காதுக்குள்ள வந்து கொய்ய கொய்யன்ட்டு.
வா மச்சான், அங்கிட்டு போலாம்.
ஏ, நானே பாப்பாட்ட பார்க்க வந்திருக்கேன்டா.
அதான் பார்த்துட்டல்லடா, வா போகலாம். இந்த என்கேஜ்மெண்ட் டைமில் தான் எக்ஸாம் வேற வரணுமா? அதான் ஏற்கனவே சொல்லிட்டாங்களேடி, நீ தான் டேட்டை பார்த்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கணும். ஆமாம் சொல்லிட்டாங்க. ஆனால் நமக்கு இன்னும் டைம் இருக்குது. நான் அந்த எக்ஸாம் பற்றியே யோசிக்கவே இல்லை.
பேசாம இந்த காவியா சிந்துகிட்ட போய் சரண்டர் ஆயிடலாமான்னு பார்க்குறேன். அவளுக்கு ஏதாவது ஒன்று ரெண்டு சொல்லி கொடுத்தா கூட பாஸ் ஆயிடுவோண்டி. அதை பண்ணலாமா? இந்த தர்ஷினியை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. சொல்லித்தரேன் சொல்லித்தரேன் தான் திடீர் திடீர்னு லீவ் போடுறா.
இப்போ என்னடி பண்ணுவீங்க? டேட்டை மாற்றுவீங்களா? இல்லை, சிம்பிளாக என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. கல்யாணத்துக்கு மொதல் நாள் வந்து கிராண்டாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கு ஏதோ எனக்கு சுற்றணுமா அதெல்லாம் பண்ணுவாங்களாம். இப்போ என்கேஜ்மெண்ட்க்கு கூப்பிட்டாலும் எல்லாராலையும் வர முடியாதான், லாங்கில் இருக்காங்களா எங்கள் ரிலேஷன்லாம்.
ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர். எப்பா ஒரு வழியாக போயிட்டாளுகடா சாமி.
ஆனால் எனக்கு தாண்டி கஷ்டமாக இருக்குது, நீ வர முடியாதுல்ல.
ஃபேஸை பார்த்தா கஷ்டமா இருக்க மாதிரி தெரியலையே, அவ்வளோ ஹாப்பியாக இருக்கே.
ஏய் உள்ளுக்குள்ளே இருக்குடி, அதுக்காக காலேஜில் வந்து அழுதுட்டு இருக்க முடியுமா? மச்சான் எவ்வளோ நேரம்டா இவளையே பார்த்துட்டு இருப்ப?
எவ்வளோ நேரம் ஆனாலும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம்டா அவளை. காவியா,
ஏய் சாரு வைஷ்ணவி, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
காவியா எங்களுக்கும் சொல்லி கொடு காவியா, எங்களுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
ஏன் உங்கள் ஃப்ரெண்டு தர்ஷினி எங்க?
அவ சொல்லி தரேன் சொல்லி தரேங்கிற, ஆனா எதுவுமே சொல்லி தர மாட்டான். எனக்கு அவ சொல்லி தந்தா, ஆனா அவ சொல்லி தரது எதுவுமே புரியலப்பா.
ஏய் சரி ஃபீல் பண்ணாதீங்க, வாங்க வாங்க குரூப்பாக படிப்போம். வைஷ்ணவி வா, இங்கிட்டு வந்து உட்காரு.
ஓகே.
ஏய் காலை மடிடி, அப்புறம் கேன் நீட்டிட்டு உட்காந்துருக்கா. ஏய் கால் சூறு விடுதுடி.
புக் எடுங்க.
சிந்து நான் சாருக்கு சொல்லித்தரேன், நீ வைஷ்ணவிக்கு சொல்லித்தா. ஓகேடி.
டேய் நீ பண்றது எனக்கு செம்ம கோமா இருந்துடா, நான் போறேன் போ. கொஞ்ச நேரம்டா மச்சான். எங்க ஆளை காணோம்? எல்லாமே ஓடிட்டானோ? சரி நம்மளும் போவோம்.
அப்பா ட்ரெஸ் எடுக்க யாரெல்லாம் போனீங்க?
கடைக்கே போகலாமா, சேலையெல்லாம் வீட்டுக்கே கொண்டு வர சொல்லிட்டேன்.
அப்படியா? அப்போ ஈவினிங் போல் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தா நானும் பார்த்துருப்பேன்லப்பா.
இல்லைம்மா, பால் நேரத்தில் மட்டும்தான் கொண்டு வருவாங்க.
அப்போ சந்துரு வீட்டுக்கெலாம் எப்படிப்பா எடுத்தாங்க?
அவங்களையும் இங்கே வர சொல்லியிருந்தேம்மா. நம்ம வீட்டில் எப்படி இருந்தாலும் உங்கள் அம்மாவுக்கு எடுக்கணும், அவங்க வீட்டில் அவங்க மட்டும்தான் இருக்காங்க, அதனால பேசாமல் ரெண்டு பேருக்கும் இங்கேயே எடுத்துடட்டும்ன்ட்டு வர சொன்னேன்.
ஓஹோ,
மாப்பிள்ளைக்கு எதுக்கு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கேட்டேன், வீட்டுக்கு அனுப்பி விட்றேன்னு. மாப்பிள்ளை தான் சொன்னார், வேணாம் மாமா ஒரு ஆள் தானே இருக்காங்க, நான் அங்கே வர சொல்கிறேன், வந்து பார்த்து எடுத்துக்க சொல்கிறேன்னு.
சரிப்பா. இப்போ அம்மா எங்கே போயிருக்காங்க?
அவளுக்கு சொல்லவாமா வேணும், சேலை எடுத்தால் உடனே தச்சிடணும் ப்ளவுஸு.
அதான் ராத்திரியோட ராத்திரியா ஜாக்கெட் தைக்க கொடுத்தா 2 நாள்ல கொடுத்துருவாங்கன்ட்டு போய் கொடுத்துருக்கா.
என்கிட்ட சொல்லியிருந்தா நான் போவேல காலைல கொடுத்துட்டு போயிருப்பேன்ல.
எங்க கேட்குறா? கொடுத்தா தச்சு வச்சிருவாங்களாம்.
சரிப்பா, நான் போய் படுக்கிறேன்.
என்ன சிந்து, அம்மாவுக்கு கேட்ட, எல்லாருக்கும் கேட்ட, உனக்கும் மாப்பிள்ளைக்கும் எங்க எடுத்தீங்க என்ன ஏதுன்னு எதுவுமே கேட்கல.
நீங்கள் பார்த்து செஞ்சால் எல்லாம் சரிதான்ப்பா. எப்படியும் நான் கேட்டு உங்களை கஷ்டப்படுத்தி அப்புறம் என்னால் வர முடியலன்னு ஃபீல் பண்ணி எதுக்கு? நீங்கள் செஞ்சால் எல்லாம் சரியாக இருக்கும், அவ்வளோதான். மேரேஜ்க்கு பார்த்துப்போம்.
அதெல்லாம் இல்லை, உன் விருப்பம் தான் எங்க விருப்பம். நாளைக்கு சாயங்காலமா உனக்கும் மாப்பிள்ளைக்கும் வந்து ட்ரெஸ் எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன். உனக்கு தேவையான ட்ரெஸ்ஸை நீ வீட்டிலே பார்த்து எடுத்துக்க. லெஹங்கா தான் கொண்டு வர சொல்லியிருக்கேன், நாளைக்கு கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. மாப்பிள்ளைக்கு அவங்க வீட்டில் கொண்டு போய் கொடுத்துருவாங்க, அதில் ஒன்று பார்த்து எடுத்துக்கிட்டோம்.
என்னப்பா சொல்கிறீங்க, நிஜமாவா? தேங்க்ஸ்ப்பா. எப்போனா அப்பாதான்.
சரிடா தங்கம், நீ போய் படுத்துக்க போ. அம்மா வந்தா நான் சொல்லிடுறேன்.
சரிப்பா, பாய், குட் நைட்.
குட் நைட்மா. இன்னும் கொஞ்ச நாள் தான் புள்ள நம்ம கூட இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அப்புறம் அவன் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு என்ன கஷ்டப்பட போறாளோ நினைச்சாலும் பார்க்க முடியாது. என்னதான் பொம்பளை பிள்ளைய தங்கமா வளர்த்தாலும் அடுத்த வீட்டுக்கு தான் கொடுக்கணும்.